வணக்கம் மக்களே. தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்கள் எழுதிய அவரும் நானும் அப்படிங்கிற அந்த புத்தகம் சென்னை கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் 21ஆம் தேதி மாலை வந்து மிகப்பெரிய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவாக நடத்தப்பட்டது. ஸோ இந்த புத்தகத்தை வெளியிட்டது பார்த்தீங்கன்னா மனுஷ்யபுத்திரனுடைய உயிர்மை அப்படிங்கிற அந்த பதிப்பகம் தான் அந்த நூலை வெளியிடுறாங்க. ஸோ இந்த நூலை வெளியிட்டது வந்து எழுத்தாளர், பிரபல எழுத்தாளர் சிவசங்கரி வெளியிடுறாங்க. டஃபே நிறுவனத்துடைய நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திருமதி மல்லிகா சீனிவாசன் அவர்கள் அந்த புத்தகத்தை வந்து பெற்றுக்கொள்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய விழாவாக பார்க்கப்பட்டது. மிகப்பெரிய அளவில் எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் மற்றும் அந்த நூலகத்துறையில் ஆர்வமுடையவர்கள் மிகப்பெரிய அளவில் பங்கேற்றாங்க. ஸோ இந்த விழாவில் வந்து உதயநிதி ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பங்கேற்றாங்க. ஸோ மேடையிலேயே அவருடைய தாயார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் விழாவில் பங்கேற்ற துணை முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன், அவருடைய பிஸியான ஷெடியூலில் அவர் வந்திருக்காருன்னு சொல்லி எல்லாம் பேசினாங்க. ஸோ அதை கேட்ட துணை முதலமைச்சரும் சிரித்து கொண்டே நன்றியை வந்து ஏற்றுக்கொண்டார்.
இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர், தமிழக அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள், அனைத்து துறையும் சார்ந்த பிரமுகர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பட் இருந்தாலும் இதற்கு பின்பு இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தமிழகத்தில் திமுகவிற்கும் காங்கிரஸுக்கும் இடையிலான அந்த தொகுதி பங்கீட்டில் காங்கிரஸ் மிகப்பெரிய அளவில் அந்த சீட்டுகளை எதிர்பார்க்கிறார்கள். இந்த நூல் வெளியீட்டு விழாவை ஆக்சுவலாக எப்படி பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் திருமதி சோனியா காந்தியும் அவருடைய மகள் திருமதி பிரியங்கா காந்தியும் தான் பங்கேற்று இந்த புத்தகத்தை வெளியிடுவதாக இருந்தது. ஆனால் இந்த நூல் வெளியீட்டு விழாவில், இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவங்க இருவருமே பங்கேற்பதை தவிர்த்து விட்டார்கள். ஸோ இதற்கு பின்னால் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் ஒளிந்திருக்கு. திருச்சி எம்பியாக இருக்கக்கூடிய திருச்சி சிவா அவர்களுடைய பேச்சு மிகப்பெரிய அளவில் டெல்லி மேலிடத்துக்கு எடுத்து செல்லப்பட்ட, அதுவும் குறிப்பாக முன்னாள் தமிழக முதல்வராக இருந்த கர்ம வீரர் காமராஜரை பற்றி அவர் கொஞ்சம் தரக்குறைவாக பேசினார், அவதூறாக பேசினார். இதை கண்டித்து நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த செய்தி மிகப்பெரிய அளவில் சோனியா காந்திக்கும் குறிப்பாக ராகுல் காந்திக்கு இந்த விஷயம் எடுத்து செல்லப்பட்டது. ஸோ இதையெல்லாம் அறிந்த காங்கிரஸ் தலைமை இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதை தவிர்த்து விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்தது, ஏன் காங்கிரஸ் கட்சியுடைய சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் இந்த விழாவில் பங்கேற்கலை, என்ன காரணம், அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய அவரும் நானும் ஏற்கனவே அவங்க பார்ட் 1 வெளியிட்டுட்டாங்க. இப்போ பார்ட் 2 பாகம் 2. இதை மனுஷபுத்திரனுடைய உயிர்மை பதிப்பகம் 21ஆம் தேதி அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் கோட்டூர்புரத்தில் பிரம்மாண்டமாக வெளியிட்டாங்க. பல்வேறு அறிஞர்கள்லாம் பங்கேற்றாங்க. லியோனி, பல்வேறு அரசியல் பிரபலங்கள், தமிழச்சி தங்கப்பாண்டியன், இலக்கிய எழுத்தாளர்கள், சொற்பொழிவாளர்கள் எல்லாருமே பங்கேற்றாங்க. ஸோ இதில் உதயநிதி ஸ்டாலினுமே பங்கேற்றார். ஆக்சுவலாக இந்த புத்தகத்தை வந்து யார் வெளியிடுவதாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா திருமதி சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் தான் வெளியிடுவதாக இருந்தது. பட் ஆனால் கடைசி நேரத்தில் அவர்கள் பங்கேற்பதை தவிர்த்து விட்டார்கள். ஏன் அப்படின்னா திருச்சி சிவா பேசின பேச்சு தான், வாயால் தான் திமுகவுக்கு கெடுதல். ஏற்கனவே பொன்முடி ஒரு பக்கம் ஆப்பு வச்சுட்டு போயிட்டாரு. எல்லாருமே வந்து உளறி கொட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. கர்ம வீரர் காமராஜரை பற்றி அவதூறாக சிவா பேசியது மிகப்பெரிய அளவில் டெல்லி மேலிடத்தை எரிச்சலடைய செய்திருக்கு. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி மிகப்பெரிய அளவில் எரிச்சல் அடைந்திருக்கார். மேலும் தமிழக காங்கிரசுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையுடைய செயல்பாடும் மிகப்பெரிய அளவில் எரிச்சல் அடை செய்திருக்கு. செல்வ பெருந்தகை எப்படியாவது சோனியா காந்தியையும் பிரியங்கா காந்தி இந்த விழாவில் பங்கேற்க வைக்கணும், அவங்க மூலமாக இந்த புத்தகத்தை வெளியிட்டு துர்கா ஸ்டாலினோட நற்பெயர் பெறணும் அப்படின்னு அவர் முயற்சித்திருக்கார். பட் ஆனால் டெல்லி மேலிடம் இதுக்கு வந்து இசைவு கொடுக்கல, அனுமதி கொடுக்கல. மேலும் ஏன் அவங்க வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு பவர் பாலிடிக்ஸ் தான். அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன், தேர்தல் நெருங்க காலம், இதுவுமே ஒரு வித பாலிடிக்ஸ் தான். ஏனென்றால் ஒரு டஃப்பான பொசிஷனில் இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் ஒரு பக்கம் அவங்களுடைய கட்சியுடைய ஐகானிக் லீடரான கர்ம வீரரை பற்றி கடுமையாக திமுக எம்பி பேசியிருக்கார். தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் இதற்கு எந்த ஒரு கடுமையான கண்டனமே தெரிவிக்கல. ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவில் தமிழக காங்கிரஸ் தொண்டர்களுடைய ஒரு கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. தாரகை கத்பர்ட் மற்றும் ராஜேஷ்குமார், காங்கிரஸ் கட்சியுடைய கொறடா ராஜேஷ்குமார் போன்றவர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் தமிழக காங்கிரஸ் தலைமை இதற்கு மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கல. ஸோ ஒரு சாஃப்ட் கார்னருடைய போக்கு, ஒரு மென்மையான அணுகுமுறையை வந்து செல்வ பெருந்தகை வந்து அணுகுகிறார். ஏனென்றால் அவர் வந்து மீண்டும் அந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிடணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் மீண்டும் செல்வ பெருந்தகைக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் விசாரித்த அளவுக்கும் மிகப்பெரிய அளவு நாம் இதை பற்றி ஒரு விசாரணை பண்ணோம். நாம் விசாரித்த அளவுக்கும் திமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட பேசுனதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இந்த முறை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி காங்கிரஸுக்கு கொடுக்கப்பட மாட்டாது, 100க்கு 100% அது உறுதி அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் மிகப்பெரிய அளவில் பன்னாட்டு தொழிற்சாலை, எம்என்சி கம்பெனியுடைய மிகப்பெரிய தொழிற்சாலை இருக்குது. உதாரணத்துக்கு ஹூண்டாய் மிகப்பெரிய நிறுவனங்களுடைய தொழிற்சாலைகளுக்கு, ராயல் என்ஃபீல்டு மிகப்பெரிய தொழிற்சாலைகள்லாம் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிராப் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தகம் உங்களுக்கு நடக்கும். அதாவது அந்த கழிவுகள், உபகரணங்கள், அதாவது வேஸ்ட் மெட்டீரியல்லாம் இருக்குது இல்லையா, காப்பர் வேஸ்ட்டு, அலுமினியம் வேஸ்ட்டு, அந்த மெட்டீரியல், எம்எஸ் மெட்டீரியல் வேஸ்ட்லாம் வந்து டெண்டர் எடுப்பாங்க. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு லாபம் கொளிக்கும் தொழில். ஸோ இதை வந்து செல்வ பெருந்தகை மிகப்பெரிய அளவில் பண்ணுறாரு. ஸோ இதனால் நம்ம திமுக காரர்கள் அங்கே எதுவுமே செய்ய முடியலை. ஸோ இந்த தடவை இந்த வளம் கொளிக்கும் இந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை நம்ம திமுக தான் போட்டிடணும், நம்ம வந்து அங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திமுகவுடைய தொண்டர்கள் எதிர்பார்க்குறாங்க. கட்சி மேலிடமே அதை தான் எதிர்பார்க்கு. ஸோ அதனால் இந்த முறை ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை மீண்டும் செல்வ பெருந்தகை கொடுக்க மாட்டார்கள். அவருக்கு வேறு ஏதாவது தொகுதி கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதாவது செல்வ பெருந்தகை மீதே ஒரு மிகப்பெரிய ஒரு புகார் பட்டியல் டெல்லி மேலிடத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதாவது அவர் வந்து திமுகவுடைய நலம் விரும்பியாக இருக்கிறார், ஒரு திமுக காரராகவே மாறிவிட்டார், திமுக எம்பி எம்எல்ஏ கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறார், கட்சியுடைய காங்கிரஸ் கட்சியை தமிழகத்தில் வளர்ப்பதற்கு எந்த வித ஒரு பெரிய விஷயங்களையுமே அவர் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் செல்வ பெருந்தகை வந்து பல கட்சிகளிலிருந்து மாறி வந்தவர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த ஒரு புகார் பட்டியல் மேலே போயிருக்கு. மேலும் காமராஜர் விஷயம் அதுவுமே வந்து எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றின கதையாக மாறிவிட்டது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த அவரும் நானும் புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அழைப்புதல் வந்து காங்கிரஸ் மேலிடத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் சிதம்பரம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி பிரியா எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. பட் யாருமே ஒரு மிகப்பெரிய அளவில் காங்கிரஸ் பக்கத்திலிருந்து இந்த நூல் வெளியீட்டு விழாவில், அந்த துர்கா ஸ்டாலினுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்கலை. இது வந்து திமுக தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமராஜரை பற்றி சிவா பேசியது, திருச்சி எம்பி சிவா பேசியது ஒரு கண்டிக்கக்கூடிய விஷயம். அதில் வந்து முதலமைச்சருமே வந்து ஒரு மேம்போக்கான பேச்சை தான் பேசினார். அதாவது இந்த விஷயத்தை யாரும் பேசி பெரிதுபடுத்தாதீங்க, அப்படி விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது இவங்க பேசிக்கிட்டே போவாங்க, ஒவ்வொரு கட்சியுடைய தலைவரை பற்றி அசிங்கப்படுத்தி பேசிகிட்டே போவாங்க, அப்புறம் விட்டுக்கிட்டே போகணுமா? ஸோ இதே இது அம்பேத்கரை பற்றி பேசினா திருமாவளவன் விட்டுருவாரா? இதே கேள்வி நான் மக்கள்கிட்ட கேட்குறேன். அம்பேத்கரை பற்றி இதே மாதிரி அம்பேத்கர் வீட்டில் ஏசி ஓடிச்சு, அம்பேத்கர் சாகும்போது அவர் வீட்டில் ஏசி ஓடிச்சுன்னு ஒரு இந்த மாதிரி ஒரு பேச்சை பேசியிருந்தார். திருமாவளவன் விட்டுருவாரா? திருமாவளவன் கட்சிக்காரர்கள் விட்டுருவாங்களா? தொண்டர்கள் விட்டுருவாங்க? அப்போ காங்கிரஸ் மட்டும் என்ன இழிச்சவாயா அப்படிங்கிற ஒரு கேள்வி தொண்டர்கள் மத்தியில் வருமா இல்லையா? ஸோ இதே கோபம்தான் டெல்லி தலைமைக்கு ஏற்பட்டிருக்கு. மேலும் காங்கிரஸுக்கு இப்போ கையில் புதுசாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது திமுக இந்த தடவை 40 தொகுதிகளை கொடுக்கவில்லை என்றால் விஜய் பக்கம் அவங்க நகர்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர் விஜயுடன் பேசி கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய அளவில் தவெகவும் காங்கிரஸும் ஒன்றை ஒன்று நெருங்கி வருகின்றன. தேர்தலில் என்ன வேண்டுமா நடக்கலாம். அதாவது தேர்தலில் வேட்பு மனு தாக்குதலுக்கு முந்தைய நாள் வரைக்கும் தொகுதி பேரம் எல்லா பேரங்களும் நடந்துகிட்டு இருக்கும். ஸோ இன்னமும் 8-9 மாதம் இருக்குது. ஸோ என்ன வேண்டுமானு நடக்கலாம். திமுக காங்கிரஸ் கேட்கக்கூடிய அந்த 40 தொகுதியை கொடுக்கலன்னா இந்த தடவை கண்டிப்பாக காங்கிரஸ் கூட்டணி விட்டு வெளியே செல்லும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆல்ரெடி விசிகாவும் வெளியே செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவரும் நானும் புத்தக விழாவில் மிகப்பெரிய ஒரு அரசியல் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் நிதர்சனம். சோனியா காந்தியும் பிரியங்கா காந்தியும் பங்கேற்காதது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி என்றிருந்தாலும் தமிழக காங்கிரஸ்லேருந்து யாருமே பங்கேற்கலைங்கிறது திமுக தலைமையை ரொம்ப கோபப்படுத்தியிருக்கு. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.